ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு தான் என்ன பார்த்துட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. ஆல்ரெடி நான் வந்து சேனல்ல வந்து நேரடியாக பேசியிருக்கிறேன். ஸோ இது வந்து ரெண்டாவது டைமா உங்ககிட்ட பேசுறேன். ரெண்டாவது டைம் பேசுறதுக்கு மிக முக்கிய காரணம் என்னன்னா, நமக்கு 2 லட்சம் சப்ஸ்கிரைபரை தாண்டி ரீச் பண்ணிட்டோம். ஸோ இன்னும் பாத்தீங்கன்னா ரொம்ப டல்லாவே போய்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு விஷயமும் நல்ல விஷயமா பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் முயற்சிகள் செய்து கொண்டிருக்கோம். இது நான் மட்டும் தனிப்பட்ட முறையில என்னுடைய டீமும் சேர்ந்து தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால நான் வந்து இப்போ வந்து ரீசெண்டா பாத்தீங்கன்னா ஜாப் news எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். அது வந்து ஒரு மேடம் வந்து போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நிறைய ஜாப் news போட போறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், எக்ஸாம் ப்ரிப்பரேஷன், ஸோ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃபுல் கான்ஃபிடென்ட்டா வந்து அவங்க வந்து உங்களுக்காகவே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரத்தில் வந்து நல்ல விதமா வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். ஸோ ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா 2 லட்சம் சப்ஸ்கிரைபரை தாண்டி ரீச் பண்ணது மட்டும் இல்லாம நம்ம வந்து சில்வர் பிளே பட்டனுக்கு வந்து ரிக்வெஸ்ட் கொடுத்திருந்தோம். அது நமக்கு இப்ப இன்னைக்கு டேட்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சில்வர் பிளே பட்டன் கிடைச்சிருச்சு. ஸோ இதுதான் நமக்கு கிடைச்ச சில்வர் பிளே பட்டன். இது ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய விஷயம் தான். ஏன்னா நம்ம வந்து சேனல் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு மேலே ஆயிருச்சு. இருந்தாலும் நான் வந்து கண்டினியூவா ஒர்க் பண்ணாத காரணம், அது மட்டும் இல்லாம இப்ப ரீசெண்டா தான் நான் வந்து கண்டினியூவா ஒர்க் பண்ணதுக்காக தான் எனக்கு வந்து இந்த சில்வர் பிளே பட்டன் கிடைச்சிருக்குது. ஸோ நான் மட்டும் இல்ல, என்னோட டீம் மெம்பர்ஸும் ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸோ நாங்க எவ்வளவுதான் ஒர்க் பண்ணாலும் அந்த போடக்கூடிய வீடியோஸ் வந்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி எல்லாம் பார்க்கக்கூடிய நீங்க தான். நீங்க இவ்வளவு தூரம் பார்த்து கமெண்ட் பண்ணது மட்டும்தான் நாங்க வந்து இவ்வளவு தூரத்துக்கு வந்து சேனல் வந்து இவ்வளவு தூரத்துக்கு ரீச் ஆயிருக்குது. ஸோ இதுக்கு மிக முக்கிய காரணம் நீங்களும் தான். ஸோ இது வந்து நம்ம சேனலுக்கு நமக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் நான் வந்து படிச்சு எந்த ஒரு காலேஜஸும் இது வரைக்கும் நான் எந்த ஒரு அவார்டுமே வாங்கினது இல்லை. ஆனா நான் வேலை பார்த்து YouTube ல கிடைச்ச மிகப்பெரிய அவார்ட்ஸ் மட்டும் இதுதான். ஸோ வாழ்க்கையில நான் என்னைக்குமே மறக்கவே மாட்டேன். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என்ன சொல்லணுமே தெரியல. சரி, ஓகே, நம்ம இந்த சில்வர் பிளே பட்டனை நம்ம அன்பாக்ஸ் ரிவ்யூ பண்ணி பார்ப்போம். ஓகே, நமக்கு இப்ப சில்வர் பிளே பட்டன் பாக்ஸ் தனியா இப்படிதான் இருக்குது. இப்ப நம்ம இதை ஓபன் பண்ணி செக் பண்ணுவோம். ஓபன் பண்ண போறோம். நமக்கு இதுல ஒரு ஃபோம் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோம் வந்து முதல்ல எடுத்துருவோம். ஸோ இதுல நமக்கு ஒரு லெட்டர் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த லெட்டர்ல நமக்கு வின் பண்ணதுக்கான 1 lakh சப்ஸ்கிரைபரை வந்து ரீச் பண்ணதுக்காக நமக்கு வந்து கங்க்ராட்ஸ் பண்ணி நமக்கு வந்து ஒரு லெட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் நம்ம பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நமக்கு சில்வர் பிளே பட்டன் இதுதான். பார்க்க சூப்பராக இருக்குது. மெட்டலில் கொடுத்துருக்குறாங்க. இது நம்ம வெளியே எடுப்போம். பார்க்க அழகா சூப்பராக இருக்குது. உள்ள பார்த்தீங்கன்னா கிளாஸ்ல இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா தமிழ் ஒண்டர் சேனல் அப்படின்னு சொல்லிட்டு for passing 1 lakh subscriber, 1 lakh சப்ஸ்கிரைபரை வந்து பாஸ் பண்ணதுனால நமக்கு இந்த சில்வர் பிளே பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்க சூப்பராக இருக்குது. பேக்கில் வந்து ஃபோம் மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 ஆங்கர் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து சோத்துல மாட்டுறதுக்கு ஆங்கர் கொடுத்துருக்காங்க. இனிமேல் நம்ம ஆஃபீஸில் சோத்துல தான் மாட்டி வைக்க போகிறோம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த கலர்ஸே ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்க்க பளிச்சுன்னு சூப்பராக இருக்குது, பார்க்க மின்னுது. மெட்டலில் கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே ஒரு மெட்டல் மாதிரி தான் இருக்குது. 1 lakh subscriber reach பண்ணி நமக்கு சில்வர் பிளே பட்டன் கிடைச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இனிமேல் இந்த பட்டனை வந்து நம்ம வாழ்நாள் முழுதும் நம்மளுடைய ஆஃபீஸில் வச்சுக்கலாம். இது நமக்கு மட்டும் இல்லை, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம டீம் மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இதை வந்து நான் டெடிகேட் பண்ணுறேன்.
ஸோ சில்வர் பிளே பட்டன் இதுதான். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சில்வர் பிளே பட்டன் வந்து நம்ம சேனலுக்கும் கிடைச்சிருச்சு. 1 lakh subscriber reach பண்ணி சில்வர் பிளே பட்டனை வின் பண்ணிட்டோம். இன்னும் கூடி சீக்கிரத்துல 10 லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணி கோல்டு பட்டனை வந்து வின் பண்றதுக்கு நம்ம தொடர்ந்து முயற்சிகளை செய்து கொண்டிருப்போம். அதுக்கு ஃபுல் சப்போர்ட், உங்க சப்போர்ட் வந்து கண்டிப்பா தேவை. ஸோ ஃபுல்லா சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. Okay, thank you, bye.